விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை அடைந்தேன். விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை அடைந்தேன். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டேன். ராஜாக்களாக லேவியராக உமக்கென தெரிந்து கொண்டேன். ஆராதனை, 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 ஆராதனை என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே. மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, மகிமை உமக்கன்றோ. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். மகிமை ஆண்டவருக்கு மட்டுமே. அதற்கு நாம் பயன்படுத்துகின்ற போராயுதம் ஆண்டவருடைய வார்த்தை. வார்த்தையிலே நிரப்பப்படும் பொழுதெல்லாம் மகிமையை ஆண்டவருக்கு செலுத்துவேன். வார்த்தையிலே நிரப்பப்படாமல் மேலோட்டமாக நான் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வேன் என்றால் உலகத்தையும் மனிதர்களையும் உயர்த்துவேன். மகிமை ஆண்டவருக்கு செலுத்தும் பொழுது நித்தியம் நமக்கு சொந்தமாகும். மனிதருக்கு செலுத்தும் பொழுது அழிவு நமக்கு பலனாகும். இன்றைக்கு காலையிலே கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதின முதலாம் கடிதம் 3ஆம் அதிகாரத்திலே ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு நாம் எவை எவைகளை பயன்படுத்த வேண்டும் இந்த பூமியிலே அப்படின்னு சொல்லி தியானித்து கொண்டிருக்கிறோம். பவுலடியார் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கற்றுக் கொடுக்கிறார். நேற்றைய தினத்தில் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை கட்டும் பொழுது பேஸ்மெண்ட் இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் ஃபவுண்டேஷன். அவர் மேலே புத்தியுள்ள ஒரு சிற்பாசாரியை போல அவர் மேலே அஸ்திபாரம் போட்டு நான் கட்டுகிறேன் என்று பவுலடியார் சொன்னவர்.
அஸ்திவாரம் போட்டதுக்கு பின்னால் அதில் பயன்படுத்த வேண்டிய மெட்டீரியல்ஸ் என்ன, அது முக்கியம். அஸ்திவாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டாச்சு, நல்லது, இயேசு கிறிஸ்து மேலே போட்டுட்டோம். இப்போ அதில் கட்டணும், கட்டடத்தை கட்டணும். என்னென்ன மெட்டீரியல் நான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத அடுத்த ஒரு விளக்கி காண்பிக்கிறார். 1 corinthians 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில், ஒருவன் அந்த அஸ்திவாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். இப்போ ரெண்டு கைண்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸை இங்கே கம்பேர் பண்ணுறாரு. பொண்ணு, வெள்ளி, விலையேற பெற்ற கல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மரம், புல், வைக்கோல். ஒன்று நிரந்தரமானது, ஒன்று நிரந்தரமற்றது. வெள்ளி, பொண்ணு, விலையேறப்பெற்ற கல் நிரந்தரமாக இருக்கும், எப்போ வச்சாலும் நிரந்தரமாக இருக்கும். புல்லை கொண்டு வச்சு கட்டினோம்னா நிரந்தரம் இல்லை, டெம்பரவரி ஷெட்டு. அதுக்கு நம்ம புல் வைக்கோல் வச்சு கட்டுறோம். முதலாவது சொன்னப்பட்ட அந்த கைண்ட் ஆஃப் மெட்டீரியல்ஸு அழகாக இருக்கும் பார்க்க. இரண்டாவது சொல்லப்பட்ட அந்த கைண்ட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் வந்து பார்ப்பதற்கு அழகாக இருக்காது, ஃபினிஷிங் நல்லா இருக்காது. இப்படி இரண்டு விதமான கட்டுமான மெட்டீரியலை வச்சு நம்ம கட்டுறோம். அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்து மேலே தான், ஆனால் கட்டப்படுவது வெவ்வேறு மெட்டீரியல்ஸ் வச்சு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையும் கூட அப்படி தான் இருக்குது. இங்கு பவுலடியார் ஆணித்தரமாக சொல்வது என்னென்னா, ஆண்டவருடைய வார்த்தையை தான் சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையினாலே கட்டப்பட வேண்டும். அப்போ அந்த ஆண்டவருடைய வார்த்தையை எப்படி நான் தேடி கண்டுபிடிக்கணும்னா, மரம், வெள்ளி, புல்லுலாம் மேலோட்டமாக கிடைக்கிறது, ஈஸியாக கிடைக்கிறது. அதிகாலையில் எந்திரிச்சு நான் தியானிக்கும் பொழுது மேலோட்டமாக அந்த பொருட்களை வச்சு, அந்த பொருட்களை எப்படி நான் மேலோட்டமாக கண்டுபிடிப்பேனோ அதே போல் வார்த்தையை வாசித்துட்டு போயிடக்கூடாது. வெள்ளி, பொன், விலையேறப்பெற்ற கல்லெல்லாம் மேலோட்டமாக இருக்காது, பூமியில் ஆழமாக தோண்டணும். ஆழமாய் தோண்டி அந்த கற்பாறையை கண்டுபிடிக்கிறோம்னு சொல்கிறாங்கல்ல லூக்காவில். அது மாதிரி ஆழமாய் தோண்டி கண்டுபிடிச்சா தான் அதை கண்டெடுக்க முடியும், வெள்ளி பொண்ணுலாம் கண்டெடுக்க முடியும். அப்போ நான் தியானிக்கிற விதத்தை ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும். அந்த தியானிப்பு எப்படி இருக்கணும்னா மேலோட்டமாக இருக்கக்கூடாது, ஆழமாக இருக்கணும்.
ஆழமாக இருந்தீங்கன்னா அந்த கட்டடம் வந்து எப்படி இருக்கும்னா, உறுதியாக இருக்கிறது மட்டுமல்ல, அழகாக இருக்கும். எல்லாரையும் கவர்ந்தெழுக்கக்கூடிய கட்டடமாக இருக்கும். அந்த நான் பயன்படுத்துகிற மெட்டீரியலை வச்சு அந்த கட்டடத்தின் அழகை பார்த்துடலாம், விலை மதிப்பை உணர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை எப்படி இருக்கான், ஒரு குடும்பத்துக்கு வந்து ஃபுட்டாக இருக்குது, ஃபுட் ஃபார் the family. அது மட்டுமல்ல, சீட் ஃபார் the field, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு விளைநிலத்துக்கு அது விதையாக இருக்குது. ஆலயத்துக்கோ அது மெட்டீரியலாக இருக்குது. ஆலயம் கட்டப்படுவதற்கு மெட்டீரியல். மூன்று விதத்தில் அந்த வார்த்தையை சொல்கிறாரு. Food for the family, seed for the field, materials for the temple. இந்த வார்த்தை தான் ஆரம்பத்துலேருந்து அவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. இந்த வார்த்தை இல்லாமல் நான் தேவராஜ்யத்தை கட்ட முடியாது. ஆண்டவர் வார்த்தையில் நிரம்பினார். அதே போல் பேஸு ஃபவுண்டேஷன் ஜீசஸ் கிரைஸ்ட்டு, அவருடைய வார்த்தை மெட்டீரியல். அப்படி பயன்படுத்தும் பொழுது அந்த கட்டடம் எப்படி இருக்குமா? அழிவில்லாத கட்டடமாக இருக்குமா? அது எங்கே கட்டுறேன்? என்னுடைய இருதயத்துக்குள்ளே கட்டுறேன். அதனால தான் அவர் சொல்கிறாரு, நான் தங்கும் ஆலயம் வேறு எங்கும் இல்லை, நீங்களே அந்த ஆலயங்கிறாரு. அங்கே அவர் வந்து எனக்குள்ளே தங்குவதற்கு பேஸ்மெண்ட்டு ஃபவுண்டேஷன் ஜீசஸ் கிறிஸ்டாக இருக்கணும், மெட்டீரியல் ஆண்டவருடைய வேர்டாக இருக்கணும். தொடர்ந்து நாம் தியானிப்போம். கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி செயல்படும் பொழுது நம்மையும் அந்த கட்டுமான பணியிலே பயன்படுத்துகிறார். வார்த்தையை குடும்பமாக, சமுதாயமாக, திருச்சபையாக வைத்து உட்கார்ந்து தியானிக்கும் பொழுது அங்கு வளர்ச்சி இருக்கும். பால் உண்ணுகிற ஒரு குழந்தையைப் போல இருக்க மாட்டோம். வளர்ந்து பெறுகிற ஒரு ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டியோடு கூட வாழ முடியும். அப்படிப்பட்ட வளர்ச்சியை, ஆவிக்குரிய வளர்ச்சியை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.